79வது தின குடியரசு தின வாழ்த்துக்களை கோவை கணபதி மாநகர் ஓம்சக்தி நகர் விரிவு சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த குடியிருப்போர் நலச் சங்கமானது சுமார் 26 வருடங்களுக்கு அப்பால் தொடங்கப்பட்டு ஒவ்வொரு வருடமும் சுதந்திர தினம், குடியரசு தின விழா சிறப்பாக நகர் நலச் சங்கத்தின் சார்பில் கொண்டாடி வருகின்றோம். பொதுமக்களும் அதேபோன்று மாமன்ற உறுப்பினர் கட்சி சார்பில்லாமல் யார் வருகிறார்களோ அவர்களை வைத்து கொடியேற்றி வைத்து சிறப்புரை வழங்க ஒவ்வொருவராக வந்து இந்த நகரை வாழ்த்தி கொண்டுள்ளார்கள். இந்த நகரில் அனைத்து பணிகளும் சிறப்பாக நடைபெறுவதற்கு மாநகராட்சி ஒத்துழைப்பு தருகிறது. இந்த நேரத்தில் மாநகராட்சிக்கும் நன்றிதனை தெரிவித்துக் கொள்கின்றோம்.